நார்தர்ன் லைட்ஸை ஒருமுறை நேரில் பார்க்க வேண்டும் என்பது பலரின் கனவு. அந்த கனவை இன்னும் சிறப்பாக மாற்ற நார்வே உலகிலேயே முதல் முறையாக பனோரமிக் நைட் ட்ரெயினை அறிமுகப்படுத்தியுள்ளது. மிட்நைட் ஆரோரா ரூட் என்று பெயரிடப்பட்ட இந்த சிறப்பு ரயில் கண்ணாடியால் மூடப்பட்ட பெட்டிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் குளிரை எதிர்கொள்ளாமல் இருக்கைகளில் அமர்ந்தபடியே வானில் நடனமாடும் அரோரா போரியாலிஸை தெளிவாக ரசிக்க முடியும். இந்த ரயிலில் மேல்நோக்கி சாயும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இருக்கைகள், கண்ணாடி கூரைகள் மற்றும் சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உள் விளக்குகள் மங்கலாக அமைக்கப்பட்டுள்ளதால் இடையூறு இல்லாமல் நார்தர்ன் லைட்ஸை முழுமையாக காண முடிகிறது. பயணத்தின் போது ஆங்கிலம் பேசும் வழிகாட்டிகள் நார்தர்ன் லைட்ஸ் பற்றிய குறும்பட விளக்கங்களும் வழங்கப்படுகின்றன. வானிலை மாற்றங்களை கண்காணிக்கும் சென்சார்கள் மூலம் நேரடி அறிவியல் தகவல்களும் திரைகளில் காட்டப்படும். இந்த நார்தர்ன் லைட்ஸ் ட்ரெயின் அக்டோபர் முதல் மார்ச் வரை அரோராவை காண ஏற்ற காலங்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது. இதனால் இது மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஆர்க்டிக் அனுபவமாக இருக்கும் என கூறப்படுகிறது.